சும்மாவே நம்ம மல்லிய எப்படா இந்த வீட்டை விட்டு விரட்டுறது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அ, மல்லிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் வந்து போட்டிருந்தாங்க இல்லையா? சீக்கிரமா நம்ம விஜய் சார் இருந்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் மல்லி கூட ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய விஷயமா மாறி நம்ம அ, விஜயோட கை வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா வெந்து போய் இப்போ கட்டெல்லாம் போடுற நிலைமை வந்திருக்கு. இது உண்மையிலேயே எல்லாருக்குமே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் தான். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளானு ஏற்பாடு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் பண்ணாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அந்த ஒரு ஏற்பாடுல கடைசியில ஒரிஜினல் கெமிக்கலே இருந்திருக்கும் அப்படின்றதும் நம்ம மல்லியை காப்பாற்ற போற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் விஜய் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இதை சுத்தமாக எதிர்பார்க்கல. ஜஸ்ட் இது ஒரு பிளான் தானே அப்படின்ற மாதிரி தான் விட்டுருந்தாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா வெந்து போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல் வந்து கைக்கு கட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு வர ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க அதாவது ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்கு அப்புறமா அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேல பழியை தூக்கி போட்டு கடைசியில மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு ஒரு சரியான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அமைஞ்சிடுச்சு. அந்த ஒரு சந்தோஷத்தெல்லாம் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம விஜய் கிட்ட மல்லி வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கறாங்க, என்னால தானே இப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி. அந்த ஒரு டைம்ல என்ன மல்லி நீயே ஏதோ ஆள் செட் பண்ணி வச்சுட்டு கெமிக்கல் என் கையில கொட்டின மாதிரி சொல்லிட்டு இருக்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாம நான் வந்து சரியான நேரத்துக்கு வரல அப்படின்னா கண்டிப்பா உன்னை காப்பாத்திருக்க முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம மல்லி வந்துட்டு கொஞ்சம் வந்து சைலண்டா இருந்துட்டு இருக்காங்க, உண்மையை சொல்லாம. வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி போக ஆரம்பிச்சாங்க. அதாவது அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சீக்கிரமா காயம்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்துட்டு என்ன இந்த மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நினைக்கிறது மட்டும் இல்லாம அடுத்ததா இது எல்லாத்தையுமே பண்ணது நம்ம மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம விஜய்க்கு ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்க போறாங்க. கடைசியில நம்ம மல்லியை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நம்ம அரவிந்தே இப்படி ஒரு காரணமா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.